மாலை மூன்று மணி அளவில் கோவையில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பு செந்தில் எப்படி பார்க்குறீங்க?
சார் ரெண்டு செய்தி சார். நான் மேடம் ஜெயலலிதா, மரியாதைக்குரிய மேடம் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபொழுது சென்னை பெருமழை வெள்ளம், அப்போது ஒரு தனியார் தொலைக்காட்சியில் அது தொடர்பாக ஒரு நிகழ்ச்சி, ஒரு ஃபோனின்ல ஒருத்தர் வர்றார். அவர் பேர் திரு நடராஜ். அவர் சொல்கிறாரு, இது வந்து ஜெயலலிதா மேடத்தை ரீச் பண்ண முடியல அதிகாரிகளால், அதனால தான் இந்த வெள்ளம்னு அவர் சொல்லுகின்ற பொழுது அங்கே தவறுதலாக என்ன பண்ணாங்கன்னா டிஜிபி நடராஜோட புகைப்படம் அதில் இருந்துச்சு.
ஐயோ நான் இருந்தாங்க.
இருந்தீங்களா? அடுத்த ஐந்து நிமிடத்தில் டிஜிபி நடராஜ் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்திலிருந்தும் நீக்கப்பட்டு விட்டார். என்ன எல்லாம் விசாரிக்கல, என்ன அரசுக்கு எதிராக பேசுறீங்க, நீக்கிட்டாங்க. இன்னைக்கு அப்படியே கட் பண்ணி இப்ப பாருங்க சார், ஒருவர் மீது கட்சியினுடைய தலைமை நடவடிக்கை எடுத்திருக்கு சார், கட்சியினுடைய பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டிருக்கு. அவர் கட்சிக்கு எதிராக கலக குரல் எழுப்புகிறார். அவர் போய் டெல்லியில போய் அமித்ஷாவை சந்திச்சு தன்னுடைய உட்கட்சி பிரச்சனை தொடர்பாக பேசி வந்தேங்கிறத வெளிப்படையாக சொல்லிட்டார். ஆமா, நான் உட்கட்சி பிரச்சனை தொடர்பாக தான் பேசினேங்கிறார். சொல்லி எவ்வளவு நேரம் ஆச்சு, அவர் போய் எவ்வளவு நேரம் ஆச்சு, இந்த நிமிடம் வரை செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்க முடியல
இல்லை, அவர் உட்கட்சி பிரச்சனைன்னு சொல்றதுல திரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நான் பேசினேனோ அப்படிலாம் சொல்லலையே அவர். அவர் சொல்றது கட்சியினுடைய ஒருங்கிணைப்பு பற்றி பேசினேன் அப்படிங்கிறாரு.
சார். சார் எல்லோரும் கட்சியில ஓரணியில் சேர வேண்டும் அப்படின்னு பேசினேங்கிறார். இப்ப செங்கோட்டையனுடைய பொறுப்புகள் ஏன் சார் பறிக்கப்பட்டுச்சு? இதே காரணத்துக்காக தானே பறிக்கப்பட்டுச்சு. பிரஸ் மீட்ல என்ன சொன்னாரு? எல்லோரும் ஓரணியில் சேரணும், எல்லாரையும் அதிமுக இணைக்கணும்னு சொன்னதுக்காகத்தான் நீங்க அவரை என்ன செஞ்சீங்க, கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கினீங்க. அவரை கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கியதற்காக அவருக்கு ஆதரவளித்த ஆதரவாளர்கள் சிலர் இன்றைக்கு கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்டவற்றிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள் சில நிமிடங்களுக்கு முன்பாக. ஆனால் செங்கோட்டையனை உங்களால் நீக்க முடியல. சரி, செங்கோட்டையனை நீக்க முடியல, விட்டுருங்க சார். இந்த நிமிடம் வரை மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடமிருந்து திரு அமித்ஷா அவர்களை கண்டித்து எங்களுடைய உட்கட்சி விவகாரத்தை பேசுவதற்கு நீங்கள் யார், ஒரு அறிக்கை வந்திருக்கணுங்களா சார்? வரல. நீங்க ரெண்டு பேரும் அமித்ஷாவை சந்திச்சாங்க சார். மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை சந்திச்சார். எப்போ சந்திச்சார், எப்படி செஞ்சார்னா டெல்லிக்கு போறார். ஏங்க டெல்லிக்கு போறீங்கன்னு இதே மாதிரி செய்தியாளர்கள் கேட்கறாங்க. அஇஅதிமுக கட்சி அலுவலகம் இங்கே திறக்கப்பட்டிருக்கிறது, அதை போய் பார்க்க போறேன்னு சொன்னார்.
அங்கேயும் போனாரு. ஆமாம்,
அதை போய் அமித்ஷா பார்க்க போறேன்னு சொல்லல, கட்சி அலுவலகத்தை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு மூன்று நான்கு கார் மாறி மாறி போய் அமித்ஷா பார்த்தார். அவர் அமித்ஷா வீட்டு கேட்டை தாண்டி வெளியில வரதுக்குள்ள அமித்ஷா ட்வீட் போட்டார் கூட்டணி தொடர்பாக. அதுக்கப்புறம் கூட்டணிங்கிறாரு. இப்ப இவர் சென்னை டெல்லி போறாரு. ஏன் சார் போறீங்கன்னா நான் ஹரித்வாருக்கு போய் சாமி கும்பிட போறேங்கிறாரு. டெல்லியில போய் அமித்ஷா பார்த்துட்டு வந்துட்டார். என்ன சார் இது? இதுதான் அரசியலா? நான் என்ன சொல்றேன், நீங்க மாறுபட்ட கட்சிகளோடு கூட்டணி வைக்கலாம், ஒரு கட்சியை வீழ்த்து நினைக்கலாம், நீங்க ஆட்சி பிடிக்கணும்னு நினைக்கலாம், அது வேற. ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை வெளிப்படையோட நடக்காங்க. அதுல நாங்க வந்து உங்களுக்கு என்ன, எங்களுக்கு எங்க சைட்ல இவ்வளவு இருக்கு, உங்க சைட்ல என்ன இருக்கு, ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம், ஒரு ஒப்பந்தம்.
இல்லை இப்போ இதில் என்னென்னா திரு செந்தில், இல்லை இவர் திரு செங்கோட்டையன் போயிருக்காரு, பார்த்துருக்காருனாலும் அவர்கள் என்ன சொல்லி அனுப்பியிருக்கிறார்கள் அப்படின்னு தெரியாது இல்லையா?
ம் ம்
அப்போ அந்த தகவல் அவர்களுக்குள்ளாக பரிமாறப்பட்டிருக்கலாம், திரு எடப்பாடி பழனிசாமி சொல்லப்பட்டிருக்கலாம், தெரியாது நமக்கு.
ம்
அவர் அமைதி காப்பதற்கு ஒருவேளை நீங்கள் வந்து அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. திரு செங்கோட்டையனுக்கு நட்பு கட்சியாக இல்லை இதெல்லாம் இந்தந்த விஷயங்களை கவனிக்கணும்னு சில ஆலோசனைகள் சொல்லப்பட்டிருக்கலாம்.
இல்லை சார், சார் இங்கே அரங்கில் இருக்கக்கூடிய ஐந்து விருந்தினர்களும் நான் உட்பட மூத்த பத்திரிகையாளர், நீங்கள் நெறியாளரும் சரி பார்வையாளரும் சரி சார், ஒரு விஷயத்தை கண்டிப்பாக ஒத்துப்பீங்க, நான் பணியோட நம்புறேன்.
ஒருவேளை இந்த சந்திப்புக்கு புகைப்படம் எதுவும், that means அமித்ஷாவோட சந்திச்ச புகைப்படம் எதுவும் வெளியாகல சார். அமித்ஷா தரப்பிலிருந்து நீங்க இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேச வேண்டாம், என்னை சந்தித்ததாக பேச வேண்டாம், சந்திப்பில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தி இருந்தால், நான் வந்து கட்டளை போட்டிருந்தா மிரட்டியிருந்தா அப்படிலாம் கூட சொல்ல அறிவுறுத்தி இருந்தால், அதை தாண்டி திரு செங்கோட்டையன் அவர்கள் பிரஸ் மீட்ல அதை சொல்லுவாரா? பிரஸை சந்திப்பாரா? அப்ப கிளியரா டெல்லியிலேருந்தே இண்டிகேட் பண்ணி தான் அனுப்புறாங்க செங்கோட்டையன் என்னன்னு, பிரஸை சந்திங்க, எங்களை சந்திச்சதை சொல்லுங்க, எங்களிடம் என்ன கோரிக்கை வச்சீங்கிறத சொல்லுங்கன்னு சொல்லி தான் அனுப்புறாங்க. அதனால தான் அவர் சொல்றாரு. அப்ப டெல்லி ஒரு விஷயத்தை தெளிவா பண்ணுது, குழப்பத்தை ஏற்படுத்தணும். திரு ஆர் கே சொன்ன மாதிரி உள்ள உள்ள
இல்லை, அந்த இடத்துல தான் என்ன சொல்றேன்னா, அவர் என்ன கோரிக்கை வைத்தேன் அப்படிங்கிறத அவர் சொன்னார், அதுக்கு எதிர்வினை என்னங்கிறத அவர் சொல்லல.
சொல்றாரு. இல்ல சார், பிரச்சனை அது இல்ல சார், கோரிக்கை. நான் என்ன கேட்கிறேன்னா சார், என்னுடைய கோரிக்கை இப்ப தமிழ்நாட்டில் எனக்கு ஒரு பிரச்சனை சார், நீங்க வந்து எனக்கு தண்ணி வரல அல்லது வேற ஒரு பிரச்சனைனா நான் கர்நாடக முதலமைச்சர் போய் மனு கொடுக்க கூடாது இல்ல, கொடுத்ததே தப்பு இல்லை. அவர் என்ன சொன்னாருங்கிறது ரெண்டாவது. நான் ஏன் கர்நாடக முதலமைச்சர் போய் மனு கொடுக்குறேன், நான் ஏன் ஆந்திரா முதலமைச்சர் போய் மனு கொடுக்குறேங்கிற மாதிரி உங்க உட்கட்சி விவகாரத்தை முதல்ல நீங்க அமித்ஷாட்ட பேசுனது, அமித்ஷா டேட் கொடுத்ததே தப்பு இல்லை, டைம் கொடுத்ததே தப்பு இல்லை. நீங்க அவர்கிட்ட அவர் என்ன வேணாலும் சொல்லட்டும், நீங்க முதல்ல ஏன் சந்திச்சீங்க, நீங்க என்ன சொன்னீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி?
இல்லை, அமித்ஷா வந்து நேரம் கொடுக்கறதுல தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது.
இல்ல that means இது இல்ல சார், இது தொடர்பாக இல்ல சார், இது தொடர்பாக சந்திச்சது, இது தொடர்பாக சந்திச்சதுக்கு சொல்றேன் சார்.
போய் கோரிக்கை வைக்கிறவர்கிட்ட வேணா சொல்லலாம். திரு செங்கோட்டையன் ஆமாம்
இப்போ தான் கட்சி தலைமை நீக்கி இருக்குது சார், அவர் வந்து பதவிகளிலிருந்து நீக்கி இருக்குது. அவர் கட்சி தலைமைக்கு எதிராக கல அந்த அந்த நேரத்தில் நீங்க இமீடியட்டா அந்த நேரத்தில் அவர் பத்து நாள் கெடு விதிக்கிறார் தலைமைக்கு எதிராக, அந்த நேரத்தில் நீங்க இமீடியட்டா சந்திக்கிறீங்கன்னா அப்ப டெல்லி மிக தெளிவாக செங்கோட்டையனை பயன்படுத்தி, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பயன்படுத்தி, டிடி தினகரனை பயன்படுத்தி, ஓபிஎஸ்ஐ பயன்படுத்தி, யாரையெல்லாம் பயன்படுத்த வேண்டுமோ எல்லோரையும் பயன்படுத்தி அஇஅதிமுகவை பலவீனப்படுத்துவதுதான் டெல்லி தலைமையுடைய நோக்கமாக இருக்கிறது.
பொறுப்புலேருந்து நீக்கியிருக்காங்க, அவர் இன்னமும் அதிமுக இருக்கிறார்.
அதைத்தானே திருப்பி திருப்பி நீங்க செய்றீங்க. இப்பவும் நான் சொல்றேன் சார், நான்
இல்லை, அப்படின்னா இப்போ நீங்கள் மற்றவங்களை விட்டுருங்க, திரு எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சி பலவீனமாகணும்னு பார்த்துட்டு இருப்பாரா? அவருக்கு ஒரு வியூகம் இருக்குல்ல நிச்சயமா.
சார் அப்படி அப்படி அப்படின்னா பல
ஏன்னா அந்த கட்சியினுடைய தலைமை தான் அவருடைய பிரதானம்னு மற்றவங்களாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம்
ஆட்சிக்கு வர்றது கூட அவர் யோசிக்கிறாரா, ஆனால் தலைமைக்காக பண்றாருன்னு திரு ஓ பன்னீர்செல்வமோ மற்றவங்களோ வைக்கிற விமர்சனம்.
சரி,
அப்போ அந்த தலைமை அந்த கட்சி பலவீனம் அடையிறத அவர் எப்படி வேடிக்கை பார்ப்பார்?
அந்த கட்சி பலவீனப்படக்கூடாதுன்னு நினைச்சாங்கன்னா அதைத்தான் செங்கோட்டையன் சுட்டி காட்டுறாரு. எம்ஜிஆரே யார் யாரெல்லாம் சேர்த்தாங்க, ஜெயலலிதா அம்மா யார் யாரெல்லாம் சேர்த்துக்கிட்டாங்க, எவ்வளவு கடும் சொற்களை வீசியவர்களை எல்லாம் சேர்த்து கொண்டார்கள், இதெல்லாம் சொல்லி
இல்லை சார், இன்னி இன்னைக்கு கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் ஒருத்தராகக்கூடிய தம்பிதுரையும் செய்தியாளர் சந்திக்கிறார் டெல்லியில்.
பேசுறாரு. ம்
தம்பிதுரை என்ன சொல்றாரு? கட்சி இப்போதும் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, நாங்கள் அத்தனை பேரும் திரு எடப்பாடி பழனிசாமியுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறோம், முடிவுகளை எடுக்கிறோம்.
எஸ் ம்
இப்போ வந்திருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் வேற யாராவது செங்கோட்டையன் சொல்லக்கூடிய கருத்தை எதிரொலிக்கிறாங்களா? அப்ப எல்லாம் ஒன்றா தானே இருக்கிறாங்க.
நல்ல கேள்வி சார். ஓபிஎஸ் வெளியில போகின்ற பொழுது மற்றவங்க இதைத்தான் சொன்னாங்க, சசிகலா வெளியில போகும்போது மற்ற தலைவர்கள் இதைத்தான் சொன்னாங்க, செங்கோட்டையன் உட்பட டிடி வெளியில போகும்போது செங்கோட்டையன் இதைத்தான் சொன்னார்.
செங்கோட்டையன் உட்பட.
இப்ப தம்பிதுரையும் இதை சொல்லுகிறார். ஆனா ஒவ்வொருத்தரா என்ன ஆயிட்டு இருக்காங்க சார். அவர் செங்கோட்டையன் ஒரு கடுமையான குற்றச்சாட்டை சொன்னார் சார். என்ன சொன்னாரு? நான் உட்பட ஆறு பேர் போய் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்தோம்னாங்கல்ல, அதுல யாராவது ஒருத்தர் இப்ப வெளியில வந்து செங்கோட்டையன் சொன்னது தவறான தகவல், நாங்க அப்படி சந்திக்கலன்னு ஒரு வார்த்தை ஏன் சார் சொல்லல?
போய் சந்திச்சு பேசணும்னு சொன்னாரு. ம்
அவர் சொல்லி நாள் என்னாச்சு? அப்ப எல்லோருக்குமே ஏதோ ஒரு இடத்துல என்ன இருக்குது? நீங்க சி வி சண்முகம் கடந்த நான்கு நாட்களாக எங்கேயா மீடியா கண்ணில் பாத்தீங்கன்னா ஏன் சி மரியாதைக்குரிய திரு சி வி சண்முகம் வந்து இதை சொல்லல?
சரி, ஓகே.
அப்போ அதிமுகவிற்குள் ஒரு பெரும் குழப்பத்தை பாஜக திட்டமிட்டே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இவங்க எல்லோரும் அதுக்கு துணை போகிறார்களோ அப்படிங்கிற வருத்தம்.
அதை பற்றின கவலையோ புரிதலோ இல்லாமல் திரு எடப்பாடி பழனிசாமி இருக்க மாட்டார். அவருக்கு ஒரு வியூகங்கள் இருக்கலாம், அதை எப்படி கையாளணும் அப்படிங்கிறது இருக்கலாம். ஏன்னா அவரை நம்ம திருப்பியும் சொல்கிறேன், நான்கு ஆண்டுகள் அவர் வந்து ஆட்சி பொறுப்பில் இருந்த ஒருத்தர், நான்கு ஆண்டுகளாக இப்போ கட்சியை ஒற்றை தலைமையாக நடத்திட்டு இருக்கிறாரு. அப்போ அதை எப்படி நடத்தணுன்ற வியூகமும் இருக்கும் தானே.
அது அதுல எனக்கு ஒரு பார்வை இருக்கு சார். அதாவது அப்படி அவருக்கு அவருக்கு ஒரு வியூகம் இருக்கலாம். நான் என்ன நினைக்கிறேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அது வரைக்கும் நம்ம வந்து இந்த நிலைமைகளை சமாளித்து போயிட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பாஜக ஒருவேளை ஒன்றியத்தில் தோல்வி பெற்ற தோல்வி அடைந்தால், ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால், அதன் பிறகு நாம பாஜகவின் கிளச்சஸ்லேருந்து விடுபடலாம். அப்போ நம்ம சுதந்திரமாக கட்சியை நடத்தலாம் சார்.
இருபத்தி நாலில் அப்படி தானே இருந்தார், விடுபட்டு தானே இருந்தார்.
இல்லை இல்லை ரொம்ப ரொம்ப கவனமாக கவனிச்சிங்கன்னா இருபத்தி நாலுல பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில் வந்ததே ஒரு, இன்னைக்கு இந்த விஷயத்தால் நான் சொல்றேன், வெளியில் வந்த போதே சொன்னேன் it's a drama அப்படின்னு.
சரி
அது ஒரு நாடகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் கூட்டணி வைப்பார்கள் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையாக இருந்துச்சு.
சரி, ரைட், பேசலாம். ரைட்,
பாஜக தோல்வி அடைந்தால் அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் கூட வீரியமாக செயல்படக்கூடும்.
சரி சரி,
அது வரைக்கும் அவருடைய ஆட்டம் ஒருவேளை இப்படி இருக்கலாம்.
ரைட். நான்
இல்ல, எனக்கு ஒரே ஒரு மாற்று கருத்தால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து எடப்பாடி பழனிசாமி அவங்களுக்கு எஸ் கொடுத்து தான் அவங்க வெளியே வந்தாரு.
அதை தான் சொல்றேன். எஸ்
அதனால அவர்கள் இன்னைக்கு வந்து பழி வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்றும் நான் நினைக்கிறேன்.
இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவங்க விரும்பாமல் வெளியில் வந்தாங்கன்றீங்க.
விரும்பாம வெளியே வெளியே வந்தாரு, அதுலயும் சேர்ந்து தான் அவங்க பழி வாங்கி
இல்லை, அதில் நீங்கள் செந்தில்கிட்ட முரண்படுறீங்க.
ரன் பண்றாரு. எஸ், நான் நான் அதுவும் அவங்களுடைய ஸ்கிரிப்டுங்கிற பாஜக ஸ்கிரிப்டுங்கிறத என்னுடைய பார்வை.
ஆ அதான் அதான்
Okay
அவர் இல்லை, அவங்கள தாண்டி வெளியில வந்துட்டாருங்கிறது அவருடைய.
இல்ல இல்ல ட்ரை பண்ணாரு, ஒரு ஒரு அட்டம் பண்ணாரு, வெளியே வர்றதுக்கு அட்டம் பண்ணாரு.
okay, right right right.
அது இப்போ வந்து அவருக்கு அது ஒரு வினையா மாறுது.
ராஜகோபால் சார், நான் உங்கள்கிட்ட இறுதியாக வரேன், மற்றவர்களுடைய கருத்தெல்லாம் கேட்டேன். ஏன்னா நீங்கள் தான் அதில் முக்கிய கட்சியாக இருக்கிறதுனால. திரு மணிகண்டன், எப்படி பார்க்குறீங்க இப்போ இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் இதெல்லாம், உங்களுடைய பார்வை என்ன? திரு செங்கோட்டையனுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு பார்த்துருப்பீங்க.
நியூஸ் எயிட்டீன் சொல்லதிகாரம் நேயர்களுக்கு வணக்கங்க. முதல்ல ஒரு பச்சை தமிழரான சி பி ராதாகிருஷ்ணன் இன்னைக்கு இந்திய நாட்டினுடைய துணை ஜனாதிபதியா தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்த, தமிழருக்கு ஒரு பெருவாய்ப்பை கொடுத்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மனமாற வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு அவங்களுக்கு ஒரு நன்றியும் சொல்லிட்டு, எப்படி பச்சை த
நாம் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு நம்ம வாழ்த்தை சொல்லிடுவோம். எஸ், சொல்லுங்கள். ஆ ரைட்,
எல்லோரும் எல்லோருமே எல்லோருமே
ஆமா
ஆமாம், எல்லோரும் சேர்ந்து தான் வாழ்த்துறோம், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை.
எஸ் எஸ்.
ஆ சொல்லுங்கள்.
நிச்சயமா. அதே சமயத்துல பச்சை தமிழர்களா ஒரு காலத்துல போட்டியிட்ட ஆர் வெங்கட்ராமன் கலாம் என்றால் கழகம் அப்படின்னு ஆதரவு கொடுக்காம இன்றைய பச்சை தமிழர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு எதிராகவும் வாக்கு போட்ட திமுகவுக்கும் ஒரு நன்றி இந்த இடத்துல சொல்லிடலாம் அப்படிங்கிறதோட நான் ஆரம்பிக்கிறேன் சார்.
சார், ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் சட்டக்கல்லூரியில படிக்கிறப்ப ஏற்காடுக்கு அடிக்கடி போவேங்க. அப்ப அந்த ஹேர்பின் பெட்னு சொல்லுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா முதல் வளைவுல இடதுபுறமாக செல்லவும்னு போட்டிருப்பாங்க. ரெண்டாவது இதுல பாத்தீங்கன்னா வந்து மெதுவான வேகத்தில் இயக்கம்னு போட்டிருப்பாங்க. மூணாவது இதுல மேலே இருந்து வந்து வரும் வாகனங்களுக்கு வழிவிடவும்னு போட்டிருப்பாங்க. நாலாவதா பாத்தீங்கன்னா உங்களை போதுமான அளவுக்கு எச்சரிக்கை செய்தாகிவிட்டது அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியும், உங்களை போதுமான வரைக்கும் எச்சரிக்கை பண்ணிட்டோம், இதுக்கு மேல போய் அடிச்சு கீழே உழுவுறேன்னா உழுவு அப்படிங்கிற மாதிரி. தொண்ணூத்தி எட்டுல மரியாதைக்குரிய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பாடின பாட்டு ஏமாத்தி விட்டீங்களே வாஜ்பாய் ஐயா, ஏமாத்தி விட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி திரு எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஏமாத்தி விட்டீங்களே மோடி ஐயா, ஏமாத்தி விட்டீங்களே மோடி ஐயா அப்படின்னு பாட வச்சிட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோட நான் சொல்றேன் சார். சார், இந்த சந்திப்பை பத்தி முதல்ல சொல்றதுன்னா, கடவுளை ஒரு சாதாரண மனுஷன் பார்த்தாங்கிறதுக்கு தமிழ்ல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி.